பாரு, பாத்திரமெல்லாம் அப்படியே விளக்காம கிடக்குது. இவளுகளுக்கு ரெண்டு நாளைக்கு லீவ் விட்டுட்டா ஜாலியா படுத்துக்கிறாளுக. அம்மாளுக்கு வந்து ஒரு ஒத்தாசி செய்யல அப்படின்னு எல்லாம் அவளுகளுக்கு தோன்றதே கிடையாது. இத்தனை கத்து காட்டா கத்திட்டு இருக்கிற எந்திரிச்சு வராளுகளா? இனி கறி கடைக்கு வேற போவேன்னு. இங்க பாரு, இந்த வெங்காயத்தை வேற யாரப்பா தொளிக்கிறது? ம், வந்து எந்திரிச்சு வந்து ஏதாவது ஒரு ஒத்தாசை செய்யலான்னு பாக்குறாளுகளா? ம் ம் இது என்னமே சரிப்பட்டு வராது. நீ விளக்கமாத்த எடுத்துட்டு வந்து நாலு மிதி மிதிச்சாதான் அவளுக்கு சரிப்படும். இந்த வார. என்னது விளக்கமாத்தா? அந்த விளக்கமாத்துல அடி வாங்குறதுக்கு அவனு போய் வெங்காயத்தையே துளிச்சுக்குவான். இவ மாட்டிக்கிட்டு நான் பாலுக்காப்புல போய் பாடி வா. எடுத்ததை எடுத்தாதான் தன்னைப்பால வேலை செய்வீங்க. ஏமா நான் மட்டும் எந்திரிச்சு வந்து வெங்காயம் தொளிச்சிட்டு இருக்கிறேன், அவன் மட்டும் ஜாலியா படுத்துட்டு இருக்கிறான். அவளையும் கூப்பிட. அவளுக்கு மட்டும் என்ன விதி விளக்கா? கூப்பிடு. ஏலே விஷயா, எந்திரிச்சு வா மலார்னு.
அம்மா, ஒரு கப் காஃபி.
ஏம்மா இங்க வாமா, இங்க வந்து பாரு. அவ எந்திரிச்சு காபி கட்டி போட்டு மறுபடியும் படுத்துட்டா. நான் வார இரு. அவளுக்கு வாயில சொன்ன சரிப்படாது. அவளுக்கு நீ கட்டி உழுவு போது ஒத்து உழுவு போது. சளி சளி. ம் அம்மா சிரிக்குது.